أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மாபெரும் அருளால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் சார்பாக வாரந்தோறும் புதன்கிழமைகளில் வாட்ஸ்அப் மூலம் கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு நாம் மார்க்க ஆதாரங்களின் அடிப்படையில் தொடர்ச்சியாக அறிந்து வருகிறோம். அதில் இந்த வார கேள்விகள் கொடிக்கால் பாளையத்திலிருந்து யாக்கூப் என்ற சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் ஐவேளை தொழுகையிலிருந்து விலக்கு இருக்கிறதா என்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக மார்க்க அடிப்படையில் இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, பைத்தியக்காரர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கிறாங்க. சுனன் அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிற 3822வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ருஃபியா அல் கலமு அன் சலாஸ், மூன்று சாராரை விட்டும் எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. மூன்று சாரார்களுக்கு அவர்களுக்கு அந்த எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டது அப்படின்னா நன்மை தீமை பதிவு செய்யப்படுகிற அந்த எழுதுகோள்கள் அவர்களுக்கு எழுதப்படாது. பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் இறைவன் என்ன செய்திருக்கிறான் என்றால், நன்மையான காரியங்களை செய்யும் பொழுதும் தீமையான காரியங்களை செய்யும் பொழுதும் ஒன்று விடாமல் பதிவு செய்து எழுதக்கூடிய வானவர்களை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நியமித்திருக்கிறான். அந்த அடிப்படையில் நன்மைகள் தீமைகள் எல்லாவற்றும் எழுதப்படக்கூடிய அந்த எழுதுகோள்கள் மூன்று சாரார்களுக்கு மட்டும் எழுதப்படவே படாது. அந்த மூன்று சாரார் யாருன்னா ரசூலா சொல்கிறாங்க, அனின் நாயிமி ஹத்தா எஸ்தைக்கித, தூங்கி கொண்டிருப்பவர் கண் விழிக்கும் வரைக்கும். இரண்டாவதாக ரசூலா சொல்கிறாங்க, வாணி சகீரி ஹத்தா யக்பர, பருவ வயதை அடையாத சிறுவன் பருவ வயதை அடைகிற வரைக்கும். மூன்றாவதாக ரசூலா சொல்கிறாங்க, வானில் மஜ்னூனி ஹத்தா யகீலா ஓ யஃபீக, பைத்தியக்காரன் பைத்தியத்திலிருந்து தெளிவாகின்ற வரைக்கும், அறிவுடையவனாக மாறுகின்ற வரைக்கும். இந்த மூன்று சாரார்களுக்கு தான் நன்மை தீமை எதுவும் அவர்களுக்கு பதிவு செய்யப்படாது. அவர்களை விட்டும் எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன. அவர்கள் எதை செய்தாலும் அல்லாஹ் எழுத மாட்டான், அதை பதிவு செய்ய மாட்டான், அதற்குரிய கேள்வி கணக்கே அவர்களுக்கு கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த மாதிரி யாரெல்லாம் சில பேர் பிறவியிலேயே பைத்தியக்காரர்களாக இருப்பார்கள்.
அல்லது சில பேர் மன ரீதியாக அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு மன ரீதியாக அதை யோசித்து அதன் மூலியமாக மனநல பாதிக்கப்பட்டவர்களாக மாறிவிடுவார்கள். அல்லது சில நேரங்களில் விபத்துகள் ஏற்படுவதன் மூலமாக பைத்தியக்காரர்களாக மாறிவிடுவார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக மாறிவிடுவாங்க. அது மாதிரியாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மார்க்க அடிப்படையில் அவர்கள் எதை செய்தாலும், நன்மையான காரியத்தை செய்தாலும் அல்லது தீமையான காரியத்தை செய்தாலும், எதை செய்தாலும் அவர்களுக்கு பதிவு செய்யப்படாது. அது குறித்து அவர்களுக்கு எந்த கேள்வி கணக்கும் கிடையாது. எது வரைக்கும் அவர்கள் தெளிவடைகிற வரைக்கும். அதையும் ரசூலா சொல்லிட்டாங்க, இந்த பைத்தியக்காரர்களுக்கு, மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதுவுமே எழுதப்படாது, எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன. எது வரைக்கும் அவர்களுக்கு எழுதப்படாது அப்படின்னா தெளிவாகின்ற வரைக்கும். மருத்துவம்லாம் பார்த்து சிகிச்சையெல்லாம் செய்து அதற்கு பிறகு அவர்கள் தெளிவாகிவிட்டார்கள், அறிவாளிகளாக மாறிவிட்டார்கள், சிகிச்சையின் அடிப்படையில் அவர்கள் நல்லவர்களாக மாறிவிட்டார்கள், எது சரி எது தவறு எது கடமை எது உபரி என்ற அந்த மாதிரியான தெளிவாக ஆகின்ற வரைக்கும் அவர்களுக்கு நன்மை தீமை எதுவும் பதிவு செய்யப்படாது. எனவே இந்த தொழுகைன்னு மட்டும் இல்லை, சகோதரர் கேட்டிருக்கிற கேள்வியின் அடிப்படையில் தொழுகை அவர்களுக்கு விதிவிலக்கு இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. தொழுகை மட்டுமல்ல, மார்க்கம் கற்றுத்தந்த, மார்க்கம் விதித்திருக்கிற எந்த கடமையான வணக்கமாக மார்க்கம் விதித்திருக்கிற எந்த கடமையாக இருந்தாலும், தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, இது போன்ற எந்த மார்க்கம் விதித்திருக்கிற எந்த கடமையாக இருந்தாலும் அவர்கள் செய்யாவிட்டாலும் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி கேட்க மாட்டான், அது குறித்து விசாரணையே கிடையாது என்பதைத்தான் இந்த ஹதீஸின் மூலியமாக நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, பைத்தியக்காரர்களுக்கு மார்க்க ரீதியாக அவர்களுக்கு எந்த கடமையை குறித்து கேள்வி கேட்கப்படாது, அது குறித்த விசாரணை கிடையாது. எனவே அவர்களுக்கு எந்த கடமையும் நிறைவேற்ற வேண்டியதில்லை என்பதை நம்ம இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அதுக்கு அடுத்ததாக திருவாரூரிலிருந்து அனஸ் என்கிற சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, ஜனாசாவை குளிப்பாட்டி கஃனிட்ட பிறகு பெண்கள் தொடக்கூடாது என்று கூறுவது சரியா? பொதுவாக ஜனாசாவை குறித்து அந்த ஜனாசாவை எப்படி குளிப்பாட்ட வேண்டும், எப்படி கஃனிட வேண்டும், எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்கிற எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு செயலை, ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று நம்ம தடை விதிப்பதாக இருந்தால் அதற்கு தெளிவான முறையில் ஹதீஸ் ஆதாரம் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் இதை சொல்லியிருக்கிறாங்க, தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க என்பதற்கு தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய, அதை காண்பிக்கக்கூடிய ஹதீஸ் இருந்தால், ஆதாரங்கள் இருந்தால் அந்த அடிப்படையில் செய்யக்கூடாது என்று நாம் சொல்லலாம். ஆனால் இந்த பெண்கள் பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஜனாசாவை குளிப்பாட்டி கஃனிட்ட பிறகு பெண்கள் தொடக்கூடாது அப்படின்னு சொல்வதாக இருந்தால் அதற்கு ஆதாரம் வேண்டும். ஆனால் எந்த நம்ம தேடிய வகையில், பார்த்த வகையில் அதை தடை விதிக்கக்கூடிய, தொடக்கூடாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது என்பதை நம்ம அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னும் அந்த பெண்கள் தொடக்கூடாது என்று சொல்வதற்கு என்ன வாய்ப்புகள் இருக்கிறது என்றால், பெண்கள் பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் ஏற்படும், மாதவிலக்கு ஏற்படும். அந்த சூழ்நிலையில் அவர்கள் தொடக்கூடாது, ஏன்னா அவங்க அசுத்தமான நிலையில் இருப்பாங்க. அந்த நிலையில் அவர்கள் தொடக்கூடாது என்று சொல்வதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் அப்படியே சொல்வதாக இருந்தாலும் பெண்களுக்கு மாதவிடாய் இருக்கும், அசுத்தமான நிலையில் இருப்பாங்க. ஜனாசாவை குளிப்பாட்டி கஃபனிட்டதற்கு பிறகு அவர்கள் தொடக்கூடாது அப்படின்னு சொல்வதாக இருந்தால் கூட ரசூலா அவங்க நமக்கு சொல்லியிருக்கணும். அந்த நேரத்தில் ரசூலா அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, மாதவிடாய் நேரத்தில் பெண்களுக்கு யூதர்கள் என்னென்ன இந்த செய்யக்கூடாது, இந்த காரியத்தை செய்யக்கூடாது, தொடக்கூடாது, அவர்கள் இந்தந்த விஷயங்களை செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது, அவர்களை தீட்டு போல அவர்களை தூரப்படுத்தி அப்புறப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு நிலை யூதர்கள்ட்ட இருக்குது. அதுபோல நீங்கள் செய்து விடாதீர்கள். அதை சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல 302வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்னாவு குல்ல ஷைஇன் இல்ல நிக்காக, மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிற பெண்களிடத்துல உடலுறவை தவிர நீங்கள் அனைத்தையும் செய்து கொள்ளுங்கள் என்று ரசூலா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெண்களிடத்துல அந்த மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிற பெண்களிடத்துல அனைத்தையும் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத ரசூலா சொல்லியிருக்கும் பொழுது, இது போன்ற ஜனாசாவை இப்போ தொடக்கூடாது, கஃபினிட்ட பிறகு தொடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அதுக்கு எதிராகத்தான் இந்த ஹதீஸில் ரசூலா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நம்ம இந்த அடிப்படையில் சொல்வதாக இருந்தாலும் மார்க் அடிப்படையில் தவறு, அப்படி சொல்வதற்கு எந்த தடையும் கிடையாது. தாராளமாக தேவைப்பட்டால் ஜனாசா இருக்கிறது, குளிப்பாட்டி விட்டார்கள், கஃபனிட்டு விட்டார்கள், தேவைப்படும் போது ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, மாதவிடாயில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, தேவைப்பட்டால் ஒரு ஜனாசாவை தாராளமாக தொடுவதற்கு மார்க்கத்தில் எந்த விதமான தடையும் கிடையாது என்பதை நம்ம இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக கன்னியாகுமரியை சார்ந்த அஃப்னா என்கிற சகோதரி கேட்டிருக்கிறாங்க. எனக்கு இஸ்லாத்தில் கேட்க வேண்டிய கேள்வி, வாக்கு மீறுவது குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக வாக்கை நிறைவேற்றுவது குறித்து அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான உபதேசங்களையும் அறிவுரைகளையும் சொல்லி தந்திருக்கிறாங்க. இந்த வாக்கை மீறக்கூடாது, வாக்கை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அதுதான் இறையச்சவாதிகளுடைய பண்பாகவும் மோமின்களுடைய பண்பாகவும் நமக்கு திருமறை குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள் நமக்கு அறிவுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. 5வது அத்தியாயத்தில் முதலாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அவ்ஃபு பில் உகூத், வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் அப்படின்னு ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே என்று அழைத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் அவர்களை நோக்கி நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த வசனத்தை எப்படி அணுக வேண்டும் என்றால், அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கிற என்னை நோக்கி சொல்கிறான், வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். எந்த மாதிரி வாக்காக இருந்தாலும் வாக்குறுதியாக இருந்தாலும் நம்ம நிச்சயமாக அதை நிறைவேற்றுவதற்குரிய முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் என்னை நோக்கி சொல்கிறான் என்பதை ஒவ்வொருவரும் இந்த வசனத்தை அணுக வேண்டும். அதே போல 3வது அத்தியாயத்தில் 76வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இறையச்சவாதிகளுடைய பண்பாக அல்லாஹ் பதிவு செய்கிறான், பலா மன் அவுஃபா பி அஹ்திஹி யார் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றி வத்தகா அல்லாஹுக்கு பயப்படுகிறார்களோ ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், அத்தகைய இறையச்சவாதிகளை அல்லாஹ் விரும்புகிறான், நேசிக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அப்போ இறையச்சவாதிகளுடைய பண்பு, தக்வா உடையவர்கள் யார் இருப்பார்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள், அல்லாஹுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹிற்கு அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் தான் கொடுத்த வாக்குறுதிகளை சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி வாக்குறுதிகளை மீறிவிட்டார்கள் என்றால், அதற்கான முயற்சிகளை செய்யவில்லை என்றால் அவர்கள் அல்லாஹ்வின் பார்வையில் திருமறை குர்ஆனுடைய இந்த வசனத்தின் அடிப்படையில் அவர்கள் இறையச்சவாதிகளுடைய பண்பை இழக்கிறார்கள் என்பதை நம்ம இந்த வசனத்தின் மூலயமாக தெள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. இப்போ இறையச்சவாதிகளாக இருப்பார் என்றால் வாக்குறுதியை, எந்த வாக்குறுதியை கொடுத்தாலும் அது சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். அவர்கள்தான் இறையச்சவாதிகள். அந்த இறையச்சவாதிகளைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான், விரும்புகிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலம் சொல்கிறான். அதே போல 17வது அத்தியாயத்தில் 34வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ அவ்ஃபு பில் அஹ்த், நீங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். ஏன்னு சொன்னா இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, ஏனென்றால் வாக்குறுதிகள் குறித்தும் நாளை மறுமையில கேள்வி கணக்கு இருக்கிறது, விசாரணைக்கு உட்படுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். இப்போ இன்னைக்கு சர்வசாதாரணமாக இன்னைக்கு நிறைய முஸ்லீம்கள்ல சில பேர் வாக்குறுதியை கொடுத்து அதை நிறைவேற்றுவதில் மிக அலட்சியமானவர்களாக பின்தங்கிய நிலையில இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? இதற்கெல்லாம் அல்லாஹ் கேள்வி கேட்ட போறானா என்கிற அசட்டையான அந்த அலட்சியமான ஒரு எண்ணம் தான் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருக்குது. அதான் அல்லாஹ் சொல்றான், வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள். ஏன்னா வாக்குறுதி குறித்து நாளை மறுமையில விசாரணை இருக்கிறது. ஒவ்வொரு வாக்குறுதி குறித்தும் அல்லாஹ் கேட்பான், இந்த வாக்குறுதி கொடுத்திய அதை நீ சரியான முறையில் நிறைவேற்றினியா? அது கடனாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல கொடுக்குற சொல்ல போகிற ஒரு பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது உதவியாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்வதாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாக்குறுதியாக இருந்தாலும் அது குறித்து அல்லாஹ் விசாரணை செய்வான். இந்தந்த வாக்குறுதியை நீ கொடுத்த, அதை நீ சரியான முறையில் நிறைவேற்றினாயா என்கிற கேள்வியையும் அல்லாஹ் மறுமை நாளில் கேட்பான் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலியமாக சொல்லிக் கொள்கிறான். அதே போல 23வது அத்தியாயத்தில் 8வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களுடைய பண்பை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். மூமின் என்கிற சூறாவில் தொடர்ச்சியாக அல்லாஹ் 10-12 வசனங்களில் ஈமான் கொண்டவர்களுடைய அந்த பண்புகளை குறித்து அல்லாஹ் தொடர்ச்சியாக அழகாக வர்ணிக்கிறான். அப்படி வர்ணிக்கும் போது அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன். ஈமான் கொண்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால், இப்படிப்பட்ட பண்பு கொண்டவர்களாக இருப்பார்கள் என்றால், தங்களுடைய அமானிதங்களையும் தங்களுடைய வாக்குறுதிகளையும் சரியான முறையில் பேணிக் கொள்வார்கள், பேணுதலாக அந்த விஷயத்தில் நடந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் அழகாக நமக்கு சொல்கிறான். ஈமான் கொண்டவர்கள் என்றால் எப்படி இருப்பாங்க? பொறுப்பை நிறைவேற்றுவார்கள், அமானிதங்களை பேணிக் கொள்வார்கள், அந்த வாக்குறுதிகளையும் பேணிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பொதுவாக இந்த விஷயத்தை நம்ம எப்படி அணுகணும்னா, வாக்குறுதியை நிறைவேற்றுவது ஒரு விதம், அந்த வார்த்தையும் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் இந்த வசனத்தில் அப்படி சொல்லவில்லை. வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள், ஈமான் கொண்டவர்கள் வாக்குறுதியை சரியான முறையில் நிறைவேற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லலை. எப்படி அல்லாஹ் சொல்கிறான்? பேணுதலாக இருப்பார்கள், கரெக்டான முறையில் பேணிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். உதாரணத்துக்கு நம்ம ஒருத்தருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோம், நான் 10ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துட்றேன் அப்படின்னு நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா 10ஆம் தேதிக்கு கொடுத்துட்டார் அப்படின்னா அது நிறைவேற்றுவதற்கு வெளிப்பாடாக இருக்கும், நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு கருதப்படும். ஆனால் ஈமான் கொண்டவர்கள் எப்படி இருப்பாங்க? 10ஆம் தேதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே அவர்களுக்கு அதுக்குண்டான தொகை, அதுக்கான பணம் வந்து விட்டதென்றால் 7ஆம் தேதி 8ஆம் தேதியே நம்ம கையில காசு வந்துருச்சு, 10ஆம் தேதி கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம் அப்படிங்கிற அடிப்படையில 10ஆம் தேதி கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்காம அந்த விஷயத்துல பேணுதலாக நடந்து கொள்வார்கள், கூடுதல் பேணுதலோடு இருப்பார்கள். 7ஆம் தேதியே கொடுத்துருவாங்க போய், நான் 10ஆம் தேதி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், கையில காசு வந்துருச்சு, நான் இந்தாங்க கொடுத்துங்க ஜஸாக்கல்லான்னு சொல்லி கடனை நிறைவேற்றக்கூடியவர்களாக அந்த வாக்குறுதியை சரியான முறையில் நிறைவேற்றுவதை தாண்டி அந்த விஷயத்துல பேணுதலாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகாக வாக்குறுதியை நிறைவேற்றுவதை குறித்து அவ்வளோ மார்க்கம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அப்படிப்பட்ட ஈமான்தாரிகள் இப்படிப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் பதிவு செய்கிறான், உலாயிகஹுமுல் வாரிசோன், அவர்கள் தான் சொந்தக்காரர்கள். எதற்கு சொந்தக்காரர்கள்? அல்லதீன எரிசூனல் ஃபிர்தோஸ், ஃபிர்தோஸ் என்கிற உயர்ந்த சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். சொர்க்கத்திலேயே உயர் ரகமான உயர்ந்த அந்தஸ்துடைய ஒரு சொர்க்கம் மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கிறது அப்படின்னா ஜன்னத்துல் ஃபிர்தோஸை குறித்து தான் ரசூலுல்லாஹ் அதிகம் அதிகமாக நமக்கு வலியுறுத்தி இருக்கிறான். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸிற்கு சொந்தக்காரர்கள் இந்த மோமின்கள். அந்த மோமின்களிடத்துல வாக்கை சரியான முறையில பேணுதலாக இருப்பதை, வாக்கை நிறைவேற்றுவது, அந்த விஷயத்துல பேணுதலாக நடந்து கொள்வது ஈமான் கொண்டவர்களுடைய பண்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஈமான்தாரிகள் தான், அப்படிப்பட்ட ஈமான் கொண்ட நற்பண்புகள் கொண்டவர்கள் தான் மறுமையில சொர்க்கத்திற்கு நுழையக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கிற சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகாக நமக்கு சொல்கிறான். அப்போ வாக்கை நம்ம நிறைவேற்றுவது குறித்து மார்க்கம் இவ்வளவு அதிகமாக நமக்கு வலியுறுத்துகிறது. அதே நேரத்தில் வாக்கை நிறைவேற்றுவது, வாக்கு விஷயத்துல பேணுதலாக இருப்பது குறித்து நம்ம மார்க்கம் எப்படி சொல்லியிருக்கிறதோ அதே போல வாக்கை மீறுவது என்பது எத்தகைய ஒரு பண்பு, யாருடைய பண்பாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சஹீஹ் புகாரில 33வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயத்துல் முனாஃபிகி சலாஸ், நயவஞ்சகர்களுடைய அடையாளம் 3 என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதா ஹத்தஸ கதப, அவன் பேசினால் பொய் பேசுவான். வைதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதியை கொடுத்தால் அதுக்கு மாறு செய்வான். வ இதா துமின ஹான, ஒரு விஷயம் குறித்து அமானிதமாக அவன் இடத்துல கொடுக்கப்பட்டால் அந்த விஷயத்துல கூட அவன் மோசடி செய்வான். அத்தகைய ஒரு மோசமான பண்புகள் கொண்டவன் தான், இந்த 3 அடையாளங்களை கொண்டவன் தான் முனாஃபிகள் இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, வாக்கை நம்ம கொடுத்து விட்டோம், 10 மணிக்கு வரேன் அல்லது 9:30 மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தை தாண்டி நம்ம அந்த வாக்கை மீறி நடக்கும் பொழுது அது யாருடைய பண்பை நம்ம வாழ்க்கையில செயல்பட்டிருக்கிறோம்? ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிற இந்த ஹதீஸின் அடிப்படையில முனாஃபிகளுடைய பண்பு நம்மிடத்துல வந்துருச்சு, முனாஃபிகளுடைய காரியம் நம்ம செஞ்சிருக்கிறோம் என்பதற்குரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அது குறித்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ நயவஞ்சகர்களுடைய அடையாளமாகத்தான் வாக்கை மீறுவதாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்றாங்க. அந்த அடிப்படையில இது போன்ற பல்வேறு உபதேசங்கள், பல்வேறு எச்சரிக்கைகள், வாக்கை மீறக்கூடாது என்பது குறித்து, வாக்கை நிறைவேற்றினால் இவ்வளவு நன்மை என்றும் வாக்கை மீறுவது இத்தகைய நயவஞ்சகர்களுடைய அடையாளம் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் உது செய்துவிட்டு 2 ரக்காத்துகள் தொழுதால் அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது பள்ளியில் தொழுதால்தான் அந்த நன்மையா? பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வீட்டில் தொழுதாலும் அந்த நன்மை கிடைக்குமா என்ற கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக உது செய்ததற்கு பிறகு 2 ரக்காத்துகளை தொழுது குறித்து அதனுடைய சிறப்புகள் குறித்து ஏராளமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ரசூலா அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸு சஹீஹ் புகாரியில் 159வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ரசூலா அவர்கள் செய்யக்கூடிய அந்த உதுவனுடைய செய்முறைகள் எல்லாம் சொல்லப்பட்டதற்கு பிறகு இறுதியாக சொல்கிறாங்க, மன் தவத்த நஹ்வ உது இ ஹாதா, நான் இப்பொழுது செய்த இந்த உதுவை போல யார் சரியாக அதே அடிப்படையில் யார் செய்கிறார்களோ, சும்ம சல்லா ரக்காத்தைனி, பிறகு 2 ரக்காத்துகளை யார் தொழுகிறார்களோ, லா யுஹத்திசு ஃபீஹிமா நஃப்ஸஹு, அந்த இரண்டுக்கும் மத்தியில் தன்னுடைய உள்ளத்தில் எந்த விதமான சிந்தனைகளுக்கும் இடம் கொடுக்காமல் யார் அந்த 2 ரக்காத்துகளை தொழுகிறார்களோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் சஹீஹ் முஸ்லிம்ல 234வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாமின் முஸ்லிமின் யத்தவவ்வஉ ஃபயுஹ்சினு உதுஅஹு, எந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் உதுவை செய்து அந்த உதுவையை பரிபூர்ணமாக யார் செய்து, சும்ம யகூமு பிறகு நின்று, ஃபயுஸல்லி ரக்காத்தைனி பிறகு 2 ரக்காத்துகளை தொழுது, முக்பிலுன் அலைஹிமா பி கல்பிஹி வ வஜ்ஹிஹி, தன்னுடைய உள்ளத்தையும் தன்னுடைய முகத்தையும் அல்லாஹ்விற்காகவே முன்னிறுத்தி யார் அந்த 2 ரக்காத்துகளை தொழுகிறார்களோ, இல்லா வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் கடமையாக ஆகிவிடும் என்று ரசூல்லா அவர்கள் சொல்வதாக இது போன்ற ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கிறது. இப்போ இந்த சகோதரர் கேட்டிருக்கிற கேள்வியின் அடிப்படையில் இந்த தஹியத்துல் உது செய்த பிறகு தொழ வேண்டிய 2 ரக்காத்துகள் குறித்து சகோதரர் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அதை வந்து பள்ளிவாசலில் தான் நிறைவேற்ற வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்போ பள்ளிவாசலில் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்வதாக இருந்தால் ரசூல்லா அவங்க அதை அதற்குரிய நிபந்தனையாக சொல்லியிருக்கணும். ஆனால் அதற்குரிய நிபந்தனையாக ரசூல்லா அவர்கள் சொல்லவே இல்லை. அது எங்கே நிறைவேற்றினாலும் சரி, அது பள்ளிவாசலில் நிறைவேற்றினாலும் சரி, அல்லது வீட்டில் நிறைவேற்றினாலும் சரி, அல்லது வெளியிடங்களில் நாம் நிறைவேற்றினாலும் சரி, உது செய்த பிறகு 2 ரக்காத்துகளை தொழ வேண்டும். அதற்குரிய நிபந்தனையாக எந்த ஒரு சிந்தனைக்கும் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது, எந்த விதமான தேவையில்லாத எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. அல்லாஹ்விற்காக உள்ளத்தில் பரிசுத்தமான எண்ணத்தோட நான் 2 ரக்காத்துகளை உது செய்த பிறகு தொழுகிறேன் அப்படிங்கிற எண்ணத்திற்கு தான், அந்த எண்ணத்தை தான் ரசூலுல்லாஹ் அவங்க நிபந்தனையாக சொல்றாங்க. அப்போ பள்ளிவாசல்ல தொழுதால் தான் அதற்கு சிறப்பான நன்மை இருக்கும் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் ரசூலுல்லாஹ் அவங்க சேர்த்து சொல்லியிருக்கணும். 2 ரக்காத்து தொழுவதாக இருந்தால் உது செய்த பிறகு பள்ளிவாசலில் தொழ வேண்டும். பள்ளிவாசலில் யார் 2 ரக்காத்து உது செய்த பிறகு தொழுகிறார்களோ அவர்களுக்கு முன்பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லது சொர்க்கம் கடமையாகும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கணும். ஆனால் எந்த ஹதீஸிலும் ரசூலுல்லாஹ் அவர்கள் பள்ளிவாசலில் தொழுவதுதான் சிறப்பு, பள்ளிவாசலில் தொழுதால் அதிக நன்மை என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லவே இல்லை. ஆகையால் அந்த பள்ளிவாசலில் தொழ வேண்டும் என்பது நிபந்தனை கிடையாது. பள்ளிவாசலில் தொழுதாலும் அதே நன்மை கிடைக்கும், வீட்டில் தொழுதாலும் அதே நன்மை கிடைக்கும், அல்லது வெளி இடங்களில் எங்கே தொழுதாலும் அதே நன்மை தான் கிடைக்கும். அதே நேரத்தில் சகோதரன் ஒரு கூடுதல் கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வீட்டில் தொழுதால் அதே நன்மை, சமமான நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தாராளமாக பெண்களாக இருந்தாலும் இதே உது செய்த பிறகு தொழக்கூடிய 2 ரக்காத்து தொழுகையை இந்த ரசூலா சொல்லியிருக்கிற அந்த முறையின் அடிப்படையில் உதுவை செய்ய வேண்டும். உள்ளத்தில் எந்த விதமான தேவையில்லாத எண்ணங்களை கொள்ளாமல் சரியான முறையில் அந்த அல்லாஹிற்காக, அல்லாஹ்வுடைய கூலிக்காக, சொர்க்கத்திற்காக அப்படிங்கிற அந்த தூய எண்ணத்தோட நம்ம தொழுதால் அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலில் நிறைவேற்றினாலும் சரி, வீட்டில் நிறைவேற்றினாலும் சரி, வெளியிடங்களில் நிறைவேற்றினாலும் சரி, நம்ம தாராளமாக அந்த உது செய்த பிறகு 2 ரக்காத்துகளை தொழுதால் உரிய நன்மையை, சமமான கூலியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாராக இருந்தாலும் கொடுப்பான் என்பதைத்தான் நம்ம இந்த அடிப்படையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக அடுத்த கேள்வி, பெண்கள் ஜும்மா தொழுகைக்கு பள்ளிக்கு செல்கிறார்கள். ஆனால் பள்ளிக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் வீட்டில் தொழும்போது எப்படி தொழ வேண்டும்? பள்ளியில் தொழுவது போல்தான் தொழ வேண்டுமா, இல்லை வேறு சில வழியா? அதற்கான விளக்கம் தரவும் என்ற கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக ஜும்மா தொழுகையை பொறுத்தவரைக்கும் ரசூலுல்லாஹ் அவங்க ஏராளமான வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு முதல்ல ஜும்மா தொழுகை கடமையே கிடையாது என்பதை நம்ம அடிப்படையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை ரசூலுல்லாஹ் அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸு சுனன் அபூ தாவூதுல 1067வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, அல் ஜும்ஆத்து ஹக்குன் வாஜிபுன் அலா குல்லி முஸ்லிமின் ஃபி ஜமாஅத்தின். ஒவ்வொரு முஸ்லிமான மனிதருக்கும் முஸ்லிமான ஆண்களுக்கும் ஜமாஅத்தோடு ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவது கட்டாய கடமை என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அடுத்ததாக சொல்றாங்க, இல்லா அர்பாத்தன், 4 சாராரை தவிர. அந்த 4 சாரார்ல முதலாவது யாரு? அபுதுன் மம்லூக்குன், அடிமையாக இருக்கிறவர். இரண்டாவதாக சொல்றாங்க அவ இம்ராத்துன், மூன்றாவதாக அவ சபியுன், பருவமடையாத சிறுவன், அவ மரீதுன் அல்லது நோயாளி. இந்த 4 சாரார்களுக்கு ஜும்மா தொழுகை என்பது கடமையே கிடையாது என்று ரசூலா சொல்றாங்க. அதுல ரசூலா ரெண்டாவது சாரார் யார் சொல்றாங்க? பெண்களைத்தான் சொல்றாங்க. இப்போ பெண்களுக்கு ஜும்மா தொழுகை என்பது கடமையே கிடையாது, அது குறித்து அவங்களுக்கு கேள்வியே கிடையாது. அவர்கள் விரும்பினால், விருப்பப்பட்டால் தூய்மையான நிலையில பள்ளிவாசலுக்கு வர வேண்டும், அந்த நன்மையை சம்பாதிக்க வேண்டும் என்கிற எண்ணத்துல பள்ளிவாசலுக்கு வந்து நிறைவேற்றினால் அதற்குரிய சமமான சரியான கூலி அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் அவர்கள் வரவில்லை என்றால் அவர்களுக்கு குறித்து கேள்வியே கிடையாது. இதை நம்ம அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வீட்டிலே தொழுவதாக இருந்தால் எப்படி தொழணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
வீட்டில் தொழுவதாக இருந்தால் துஹர் தொழுகையாக 4 ரக்காத்துகளை தான் தொழ வேண்டும். ஏன்னு சொன்னால் துஹர் தொழுகைக்கு பகரமாகத்தான் ஜும்ஆ தொழுகை. ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றிவிட்டால் துஹர் தொழுகையை தொழ வேண்டியதில்லை, துஹர் தொழுகை தொழுவிட்டால் ஜும்ஆ தொழுகை தொழ வேண்டியதில்லை. இதற்கு பகரமாகத்தான் இது மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நோயாளியாக பெண்கள் மட்டும் இல்லை, நோயாளியாகவே இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு போக முடியாத, ஜும்ஆ தொழுகை நிறைவேற்ற முடியாத அந்த சூழலை இருப்பார்கள் என்றால் வீட்டிலேயே அவர்கள் தாராளமாக நோயாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம். அவர்கள் தொழும்போது ஜும்மா தொழுகை மாதிரி 2 ரக்காத் தொழக்கூடாது, துஹர் தொழுகை மாதிரி 4 ரக்காத்துகளை தொழ வேண்டும். அதுதான் ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. அது போலதான் பெண்களும் வீட்டில் அவங்க தொழுவதாக இருந்தால் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது வீட்டில் அவர்கள் துஹர் தொழுகையை தான் நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் ஜும்மா தொழுகை மாதிரி 2 ரக்காத் தொழக்கூடாது என்பது நம்ம இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த கேள்விகளுக்கான பதிலை அடுத்த வாரங்களில் அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.